ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், மாஸ் பண்ணிட்டாரு ஹீரோ. வேற எந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பனி விழும் மலர்வனம் சீரியலோடைய ஹீரோ சேரன் தான். ஆஹ் ராயன் வந்து வைல்ட் கார்டு கண்டெஸ்டண்டாக உள்ள போனாங்க, செம்மையாக கேம் ப்ளே பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல யார் வின் பண்ணுவாங்க, செம்ம காம்படிட்டிவாக போயிட்டு இருக்கு. அதுவுமே இந்த காம்படிஷன்ல ஒரு சிலர் வந்து ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. நேற்று அந்த விஷாலுக்கு ஃபுட் கொடுத்தது, அந்த மாதிரி கால் மூலமாக வந்த டாஸ்க் எல்லாமே வந்து டஃப்பாக தான் இருந்துச்சு. ஃபைனலி டிடிஎஃப் உடைய ரிசல்ட் வந்தாச்சு. ஆக்டர் ராயன் அவர்கள் தான் டிடிஎஃப் வின் பண்ணியிருக்காங்க. வேற லெவலில் கேம் ப்ளே பண்ணியிருந்தாங்க. அவங்க தான் நம்பர் ஒன் ஸ்கோருமே வாங்கி ஃபர்ஸ்ட் டைரக்ட் ஃபைனலிஸ்டாக ஆகியிருக்காங்க டிடிஎஃப் வின் பண்ணதுனால. அது மட்டும் இல்லாமல் அன்அஃபிஷியல் ஓட்டிங்ஸ் வைஸ் அந்த எவ்வளோ ஓட் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு பர்சன்டேஜ் இருக்கும் இல்லையா, லாஸ்ட் அந்த லாஸ்ட் பிளேஸ்லையும் லாஸ்ட் பிஃபோர் பிளேஸ்லையும் இருந்து இப்போ டாப் டூ பிளேசஸ்ல வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவருடைய க்ரோத் லெவல் வந்து நமக்கு கண் கூட பார்க்க முடியுது. ஸோ அவ்வளோதான், டைரக்ட் ஃபைனலிஸ்ட் ஆகிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்ட்மே ஆகியிருக்காங்க. ஆக்டர் ராயன் அவர்களுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ஸோ டோட்டலாக பத்து பேர் உள்ள இருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து டைரக்ட் ஃபைனலிஸ்ட் ஆகிட்டாங்க. ரிமைனிங் ஒன்பது பேர். அதில் ஒருத்தவங்களும் ரெண்டு பேரும் இந்த வாரம் எவிக்ட் ஆகிடுவாங்க. அடுத்த வாரம் தான் கேஷ் அந்த பாக்ஸ் வைப்பாங்க, சூட் கேஸ் வைப்பாங்க, அதை யார் எடுத்துட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். As of now votings wise கம்மியாக இருக்கிறது மஞ்சரி. மஞ்சரி எவிக்ட் ஆகிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ மேக்ஸிமம் நாளைக்கு ஈவினிங்கோ சாட்டர்டேவோ நமக்கு வந்து அஃபிஷியல் அப்டேட் கிடைச்சிரும் யார் எவிக்ட் ஆக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்ஸ் அகைன் ராயன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.